அனைவருக்கும் வணக்கம்.
வணக்கம்.
நெல் நாற்று விவசாயிகள் வந்து பார்த்தீங்கன்னா நெல் நாற்றுலாம் விடுறாங்க. அதை பற்றி வந்து பார்த்தீங்கன்னா நன்மை தீமைகள் வந்து இந்த வீடியோவில் வந்து நான் வந்து தெரிஞ்சுக்கலாம்னு சொல்லிட்டு உங்கள்கிட்ட கேட்கறதுக்கு வந்திருக்கிறேன்.
அதாவதுங்க நல்ல விஷயம். இப்போ இன்றைக்கி விவசாயம்னு எடுத்துக்கிட்டாவே முதல்ல வந்து நிற்கிறது வந்து நெல் விவசாயம் தான்.
ஓகேங்க. ஆமாங்க.
மற்றபடி தான் மற்ற விவசாயம். இன்றைக்கி ஒரு ஃபோட்டோ போட்டால் கூட, ஒரு வீடியோ போட்டால் கூட டக்குன்னு அது வந்து நெல்லைத்தான் போடுவாங்க.
கண்டிப்பாக.
விவசாயம்னா முதல்ல நிற்கிறது நெல்.
கண்டிப்பாக.
அதில் வந்து ஆண்டுக்கு முழுவதும் அங்கங்கே அங்கங்கே பயிர் பண்ணிட்டு தான் இருக்கிறாங்க நெல்.
ஆமாங்க.
இதில் இந்த ஆடிப்பட்டத்தில் நாற்று விடுறதுங்கிறது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம்.
கண்டிப்பாக. கண்டிப்பாக கண்டிப்பாக.
அதில் எத்தனையோ பிரச்சனைகள் இருக்குது.
ஆமாங்க.
விவசாயிங்க வந்து எத்தனையோ பிரச்சனை சந்திச்சு எத்தனையோ ஃபெயிலியர் ஆகிடுது.
கண்டிப்பாங்க.
காரணம் என்ன அப்படின்னா அந்த முறைகளை சரியாக பின்பற்றாதான் காரணம்.
கண்டிப்பாக கண்டிப்பாக. அதை தாங்க இந்த வீடியோவில் வந்து நம்ம பார்க்க போகிறோம்.
இன்னைக்கு
நம்ம தெள்ள தெளிவாக நீங்கள் இந்த வீடியோ வந்து முழுமையாக பாருங்கள். ஓகேங்களா? வாங்க நம்ம தெள்ள தெளிவாக இவர்கிட்ட வந்து கேட்டு தெரிஞ்சுக்கலாம். உங்களோட பேருங்க?
என் பேர் பூபதி.
ஓகேங்க.
சேலம் மாவட்டம் எடப்பாடி வட்டம் வெள்ளரிவெள்ளி கிராமம் வேட்டுவப்பட்டி எங்கள் ஊர். நான் ஒரு விவசாயி.
ஓகேங்க. ஓகேங்க.
இப்போ இன்னைக்கு ஒரு ஏக்கர் நெல் நடவுக்கு தேவையான நாற்று, அதிலிருந்து நாற்று விடுறதுலேருந்து நாற்று எடுத்து நடுற வரைக்கும் தெளிவாக பார்க்கலாம்.
ஓகேங்க.
ஒரு ஏக்கரை நெல்லுக்கு வந்து ஒரு ஏக்கரை நடவைக்கு வந்து 15லிருந்து அதிகபட்சம் 25 கிலோ வரைக்கும் ஒரு தேவைப்படும்.
ஓகேங்க. ஓகேங்க.
அது வந்து ரகத்தை பொறுத்து, நெல்லோட நடவை முறையை பொறுத்து இருக்குது.
15 ரகத்தை பொறுத்துங்க. ஓகேங்க.
ஒருத்தர் கயிறு பிடிச்சி சாரி பயிர் நடுவாங்க, ஒன்று
ஓகே. நடைமுறையிலேயே டிஃப்ரெண்டான நடைமுறைகள்லாம் இருக்குது.
கயிறு பிடிச்சி நடுறது இருக்குது, கயிறு பிடிக்காம நார்மலாக வழக்கமாக நடுற முறை மெத்தட் இருக்குது.
ஓகேங்க. ஓகே ஓகேங்க.
அதை பொறுத்து ஒரு குறைஞ்சபட்சம் 15லிருந்து 25 கிலோ தேவைப்படும்.
தேவைப்படுங்க.
ஆனால் பல மெத்தேடு நடுறாங்க. 5 கிலோ, 2 கிலோ, 1 கிலோவில் கூட ஒரு ஏக்கரா நடுறாங்க.
ஆ சரிங்க.
அது வந்து அது அப்பாற்பட்டது ஒரு டெக்னாலஜி.
ஓகேங்க.
ஆனால் ஒரு சராசரியான ஒரு நடவைக்கு வந்து ஒரு சராசரியான நடவை
ஒரு ஏக்கராவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 15 to 20 kilo நெல் வந்து விதை நெல் வந்து தேவைப்படும்.
15 to 25 kilo நெல் கண்டிப்பாக தேவைப்படும்.
25 கிலோ தேவைப்படுங்க. ஓகேங்க. இது வந்து விதை நெல்லை அளவு அளவுங்க.
ஏன்னா விதை நெல்லோட அளவு.
ஓகேங்க.
இப்போ அந்த விதை நெல்லை வந்து எந்த பரப்பில் வந்து நாற்று விடணும் அப்படிங்கிறதுனா ஒரு 20 to 25 kilo நெல்லுக்கு 20 to 25 அடி நீள அகலம் வரப்பு வச்சுக்கணும்.
ஓகேங்க. சரிங்க. ஓகேங்க. ஓ சரிங்க.
அதுதான் வந்து கரெக்டாக இருக்கும்.
சரிங்க.
அதுக்கு குறைவாக இருந்ததுன்னா நெல் அடர்த்தியாக போச்சுன்னா சரியாக எல்லாமே முளைக்கும், சரியான நேரத்தில் வளர்ச்சி இருக்காது.
ஓகேங்க. ஓகேங்க. சரிங்க. வளர்ச்சி இருக்காது.
வளர்ச்சி இருக்காது.
ஸோ நம்ம வந்து பார்த்தீங்கன்னா அந்த நெல் நாற்று உடம்புல வந்து பார்த்தீங்கன்னா சரியான பரப்பளவு வச்சு தான் நம்ம நெல் நாற்றே வந்து ஆரம்பிக்கணும்.
அதாவது பரப்பளவு அதிகமாக இருந்துட்டால் பிரச்சனை இல்லை, ரொம்ப குறைவான இடமா இருந்ததுன்னா பிரச்சனை.
ஓகேங்க. குறைவாக இருந்தால் அதுதான்.
இப்போ நெல் நாற்று விடுறதுலேயே பார்த்தீங்கன்னா ஒரு 2-3 மெத்தேட் இருக்குது.
ஓகேங்க. மெத்தேட் இருக்குது. அதுலேயும் மெத்தேட் இருக்குங்க.
ஆமாம், ஒன்று வந்து சேத்துல விடுற நாற்று ஒன்று, ஒன்று வந்து மேட்டு பாத்தி நாற்று,
ஓகேங்க. சேத்துல நாற்று விட்றோம். ஓகேங்க. மேட்டு பாத்தி நாற்று. ஓகேங்க.
இன்னொன்று வந்து ட்ரேவில் வந்து தட்டில் விட்டு மிஷினில் நடுற நாற்று.
ஓகேங்க. இது வந்து இயந்திரத்து மூலியமா நம்ம நடுற உகந்தது ஒரு.
இயந்திர நடவுக்கு அது வந்து தேவைப்படும். மற்ற நாற்று இயந்திரத்தில் நட முடியாது, இயந்திரத்துக்கு தனி நாற்று
ஓகேங்க. ஓகேங்க. மூன்று வந்து மூன்று விதமாக அந்த நாற்று விடலாங்க.
நாற்று விடலாம்.
சரி, ஓகேங்க.
அப்புறம் நாற்றே விடாமல் விதைகால் போட்டும் பண்ணுறாங்க.
ஓ, அப்படியும் பண்ணலாம். நம்ம டேரெக்டாக வந்து பார்த்தீங்கன்னா வயல் அடித்து அப்படியே வந்து விதைகள் பண்ணிடலாம்.
ஆமாம், விதைகால் போட்டுக்கலாம். இப்போ நாம் பார்க்க போகிறது சேத்து நாற்றுல இருக்கிற நிறை குறைகளை பார்க்குறோம்.
சரி, ஓகேங்க. சரிங்க. ஓகேங்க.
இப்போது சேத்து நாற்றுல வந்து ஒரு நெல் விதைக்கணும் அப்படின்னா நெல்லை ஊற வச்சு விதைக்கலாம், ஊற வைக்காமலும் விதைக்கலாம்.
சரிங்க. ஓகேங்க. ஓ, அப்படிலாம் இருக்குங்களா?
ஆமாம், இப்போது நாம் வந்து வர நெல்லாக விதைக்கிறோம்னு வைங்களேன், நமக்கு வேலை பொழுவு பொறுத்து விதைக்கலாம்.
சரிங்க. ஓகேங்க. ஓகேங்க.
ஊற வச்சு விதைக்கிறதுக்கு இப்போது 25 கிலோ நெல் எடுத்துக்கிட்டிங்கன்னா ஒரு நூல் சாக்கு, சணல் சாக்கு, ஆனால் பிளாஸ்டிக் பை செட் ஆகாது, அதை வந்து தவிர்க்கணும்.
ஓகேங்க. ம். ஓகேங்க. ஓ, ஓகேங்க.
நூல் சாக்கில் தாளாரமாக கட்டி ஒரு தொட்டிலையோ ஒரு ட்ரம்லேயோ
நூல் சாக்கு தான். ஓகேங்க. ஓகேங்க.
ஒரு 2 நாள் ஊற வைக்கணும்.
2 நாள் வந்து ஊற வைக்கணுங்க.
ஒரு எடுத்துக்காட்டுக்கு இப்போ இன்றைக்கி புதன்கிழமை நம்ம நெல் தொளிக்க பிளான் பண்ணியிருக்கிறோம் அப்படின்னா, புதன்கிழமை சாயந்தரம் பிளான் பண்ணியிருக்கிறோம்னா திங்கக்கிழமை காலையில் ஊற போட்டணும்.
ஓகேங்க. ஓகேங்க. ஓகேங்க.
திங்கக்கிழமை காலையிலேருந்து செவ்வாய்க்கிழமை காலையில் ஒரு நாள், புதன்கிழமை காலையில் 2 நாள்.
ஓகேங்க. ஓகேங்க.
காலையில் எடுத்து நிழலில் தண்ணி வடிகிறதுக்கு வச்சிடணும்.
ஓகே. நம்ம 48 மணி நேரம் வந்து பார்த்தீங்கன்னா அந்த நூல் சாக்கில் வந்து கட்டி வைத்து மறுநாள் காலையில் வந்து அதை எடுக்கணுங்க.
ஆமாம், மறுநாள் காலையில் எடுத்து ஒரு நிழலான இடத்துல ஒரு மேடான பகுதியில் வச்சோம்னா அந்த ஊறின தண்ணியெல்லாம் வடியும்.
ஓகேங்க.
அப்போ தான் நெல் விதைக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும்.
ஓகேங்க.
ஒரு சிலர் வந்து ஒரு நாள் எடுத்து நைட்டில் மேலே வச்சுருந்துட்டு அதுக்கப்புறம் திருப்பியும் தண்ணியில் விடுவாங்க.
சரிங்க.
அது நமக்கு டைம் பொறுத்து. ஆனால் தேவையில்ல, ஒரு 48 மணி நேரம் தொடர்ந்து ஊறலாம், ஒன்றும் தப்பு விடாது.
ஓகேங்க. ஆ, சரி, ஓகேங்க.
அதில் வந்து விதை நேர்த்திக்கு வந்து தனிப்பட்ட ஒரு சூடோமோனஸு, விரிடி, அசோஸ்பெர்லம் இது மாதிரியான மருந்துகள் இருக்குது.
சரிங்க. சரி, சரிங்க. சரிங்க.
அது வந்து நம்ம மருந்து கடையில் தெரிஞ்சவங்களோட ரெக்கமெண்ட் என்ன அளவு அப்படின்னு என்ன பண்ணலாம் அப்படிங்கிறதோட விதை நேர்த்தி முறை பயன்படுத்தலாம்.
சரிங்க.
அதனால் ஒன்றும் தப்பு வராது, நல்லாயிருக்கும்.
சரிங்க.
இப்போ நம்ம நெல்லை ஊற வச்சிட்டோம், புதன்கிழமை நாற்று விட்றோம்னா திங்கக்கிழமை காலையில் ஊற வச்சிடறோம்.
ஓகேங்க.
ஊற வச்சுட்டு அதுக்கப்புறம் இந்த நாற்று விடுற இடங்கிறது வந்து ரொம்ப முக்கியமானது.
சரிங்க. தேர்வு செய்யணும். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாங்க.
இடம் தேர்வு செய்கிறது ரொம்ப முக்கியம். எந்த இடத்துல வேணாலும் விட்டுறக்கூடாது, எந்த மண்ணில் வேணாலும் விடக்கூடாது.
ஆ, ஓகேங்க. கண்டிப்பா, கண்டிப்பா.
ஏற்கனவே
ம்.
நெல் நட்ட வயலாக இருக்கணும்,
ஓகேங்க.
ஒரு வளமான மண்ணாக இருக்கணும்.
சரிங்க.
இதில் வந்து ஓடை மண், கலர் மண், உவர் மண், ஜல்லி மண், அப்புறம் நிழல் பாங்கான இடம், மரத்தடி நிழல்
ஆ. ஓ! ஆ. ஓ! ஓ! இது மாரி இடத்துலலாம் நம்ம வந்து பயன்படுத்தக்கூடாது.
பயன்படுத்தக்கூடாது.
கண்டிப்பா, கண்டிப்பா.
பயன்படுத்தினோம்னா நமக்கு தேவையான நாற்று வந்து தெளிவான நாற்று கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு குறைவு.
அதோட விளைச்சல் வந்து நமக்கு வந்து குறைவுங்க.
அப்புறம் புதுசாக நிறவன இடத்துல வயல் கட்டியிருப்பாங்க, அதுலேயும் வந்து அந்த இடத்தையெல்லாம் சூஸ் பண்ணுறதை தவிர்க்கணும்.
சரிங்க. ஓகேங்க. தவிர்க்கணும். சரி, சரிங்க.
ஆல்ரெடி நெல் இந்த இடத்துல வயல் அடிச்சிருக்கோம், நெல் நட்டுருக்குறோம் அப்படிங்கிற இடத்துல விட்டுட்டோம்னா நல்லது.
ஆ. கண்டிப்பா. நல்லதுங்க. ஓகேங்க.
இதில் என்னென்ன பிரச்சனைகள் வரும் அப்படின்னா,
ஆ.
விதை நெல் வந்து ஊற போடும்போதே பார்த்தோம்னா நமக்கு அந்த நெல்லை வந்து வெள்ளை வெள்ளை கலரில் சின்னதாக முளைப்போட தன்மை தெரியும்.
கண்டிப்பாங்க. தன்மை தெரியும். நம்ம ஊற வச்சு 2 நாள் வந்து எடுக்கும்போது
ஊற வச்சு 2 நாளுக்கு அப்புறம் அடித்து பார்த்தோம்னா அந்த நெல் முளைக்கிறோட தன்மை தெரியும்.
ஆ ஓகேங்க. தன்மை தெரியும்.
ஆனால் அப்படி முளைப்புத்திறன் இருக்கிற நெல்லை வயலில் விதைச்சதுக்கப்புறம் முளைக்காமல் போகலாம்.
சரிங்க. ஓ! அது மாதிரிலாம் இருக்குங்களா?
ஆமாம், அதுக்கு காரணம் என்ன அப்படின்னா சேறு நல்லா பதமாக இஞ்சாமல் நெல்லை விதைச்சிடுறது.
அதுதான் அதான். ஆமா. ஓ! சரி, சரிங்க. வயலோட தெரியும்.
அப்புறம் அந்த மண்ணோட தன்மையை பொறுத்து அது முளைக்காமல் போகலாம்.
தன்மைய பொறுத்து முளைக்கும் போகும்.
ஆனால் அடுத்தது பார்த்திங்கன்னா அந்த நாற்று விடுற நேரங்கிறது பார்த்திங்கன்னா அந்த ஒரு கொஞ்சம் மழை காலமாக இருக்கிறத டைமில் விடுறத கொஞ்சம் தவிர்க்கணும்.
சரிங்க. சரிங்க. ஓ! சரி, சரிங்க.
இப்போ நம்ம 2 நாளைக்கு மழை இருக்குது, 3 நாளைக்கு மழை இருக்குது அப்படின்னா அந்த டைமில் விடுறத தவிர்க்கணும்.
ம். கண்டிப்பா. சரிங்க. என்ன காரணங்க?
காரணம் என்ன அப்படின்னா நாற்று விட்ட உடனே மழை வந்ததுன்னா அந்த நெல் வந்து அந்த சேத்தோட அந்த மழை தண்ணி போட்டு எல்லாம் பெரட்டும்.
ஆ சரிங்க. சரிங்க. சரிங்க.
அல்லது அதை வந்து தண்ணி நிறுத்தி வந்து பாதுகாப்பு பண்ணணும். நமக்கு வந்து வேலைப்பளு அதிகமாக இருக்கும்.
ஓகேங்க. கண்டிப்பா, கண்டிப்பாங்க.
ஒரு முளைப்பில் வந்து சில சிக்கல்கள் கொடுக்கலாம்.
ஆ.
அதனால் நல்லா வெயில் அடிக்கிற டைம் பார்த்து நல்லா வெயில் பட்டு காத்தோட்டமான இடத்துல நாற்று விடுறதுக்கு செலெக்ஷன் பண்ணுறது பெட்ரு.
சரிங்க. அதாங்க. இடம் வந்து கரெக்டான இடத்த வந்து நீங்க வந்து தேர்வு பண்ணணும்.
ஆமாம், தேர்வு செய்யணும்.
தேர்வு செய்ய வேண்டும். நீங்க வந்து ஏற்கனவே வந்து பார்த்தீங்கன்னா, இது மாரியா வந்து நாத்து விட்டுருந்தீங்கன்னா, அது மாரி இடம், அல்லது இவரு சொன்ன மாரி ஒரு நிழல் வந்து இல்லாத இடத்துல, கரெக்டான ஒரு இடமா வந்து தேர்வு செய்ய வேணுங்க.
ஆமாம்.
இவர் வந்து
அடுத்தது பார்த்திங்கன்னா அந்த நாற்றுக்கு எருவு போடுறது, உரம் போடுறதெல்லாம் அந்த வரப்பு வந்து இன்றைக்கி நாற்று விட்றோன்னா ஒரு 10-15 நாளைக்கு முன்னாடியே அந்த நாற்று விடுற இடத்த ஒரு உழவு விட்டுட்டு உழவு பண்ணி தண்ணி விட்டு வச்சோம்னா ஏற்கனவே அதில் கிடக்கிற களை விதைகளெல்லாம் முளைச்சிடும்.
கண்டிப்பா. சரிங்க. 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 முளைச்சிரும். சரிங்க.
நாற்றுல வந்து களை வர்றதை வந்து தடுத்துடலாம்.
தடுத்தரலாம். கண்டிப்பா.
சணப்பை, தக்கப்பூண்டு இது மாதிரி பசுந்தாள் உரங்களை விதைச்சி வளர்த்தி மடக்கி ஓட்டி வச்சுருக்கலாம்.
சரிங்க.
ஆடு மாட்டு சாணத்தோட எருவை வந்து பழைய நல்லா மக்குன எருவை வந்து அதில் போட்டு மடக்கி ஓட்டி வச்சுருக்கலாம்.
சரிங்க.
அந்த எருவுலேயும் வந்து புல் விதை இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது.
ம். கண்டிப்பா, கண்டிப்பாங்க.
அப்போ ஒரு 10 நாளைக்கு முன்னால், அதிகபட்சம் ஒரு வாரத்துக்கு முன்னாலேயாவது ஆல்ரெடி அந்த நாற்று விடுற இடத்த நாம் தேர்வு செஞ்சு அதை முறையாக ஒரு உழவு செஞ்சு அதில் குச்சி, கோல், சருவு இதெல்லாம் இல்லாமல் சுத்தமாக ரெடி பண்ணி தண்ணி விட்டோம்னா அதில் வந்து புல் விதையெல்லாம் முளைச்சி போயிடும்.
சரிங்க. ம். சரிங்க. கண்டிப்பா. பராமரிக்கணும். சரிங்க. சரிங்க.
ஓரளவுக்கு நாற்றுல வந்து கலப்படம், சாரி, களைகள் வராமல் கண்ட்ரோல் பண்ணணும்.
நம்ம வந்து தவிர்த்துக்கலாம். சரிங்க, சரிங்க. அடுத்த முறைங்க?
அடுத்தது பார்த்திங்கன்னா நாம் சேர் அடிக்கிறது தான்.
சரிங்க.
இப்போ இன்றைக்கி புதன்கிழமை நாற்று விடுறோம் அப்படின்னா எல்லாமே நெல் ஊற வச்சாச்சு. திங்கக்கிழமையே புதன்கிழமை நாற்று விட்றோம்னா நல்லா வரப்பு கட்டி தண்ணி விட்டு சேர் அடிக்கிறதுலாம் மெயின் வேலை.
சரிங்க. சரிங்க. உழவு முறைங்க.
உழவு முறை.
அந்த உழவு முறையில் எவ்வளோ என்னென்ன இது இருக்குங்க?
உழவு முறையில் வந்து நாம் மினி டிராக்டர்லேயோ டில்லர்லேயோ ஏர் மாட்டுலேயோ அல்லது ஒரு சிலர் கம்மியான அளவாக இருந்தால் மம்டிலேயோ கூட கொத்தி சேறு குழப்பிடுவாங்க.
சரிங்க. சரிங்க.
ஆனால் அந்த சேறு குழப்புறது தான் முக்கியமான விஷயம். ஏன்னா இது நாற்றுக்கு பேரே சேத்து நாற்று.
கண்டிப்பா. நம்ம வந்து நெற்பயிருக்கே வந்து கண்டிப்பா, கண்டிப்பா.
அதனால் சேறு வந்து ஒரு 3/4 அடி ஆழத்துக்கு வந்து தயிர் மாதிரி குழப்பிடணும்.
சரிங்க. குழப்பிடணுங்க.
அரையும் குறையுமா நாம் சேறு காய் சேராக அடித்து விட்டுட்டோம்னா பயிர் வந்து நாளைக்கு நெல்லில் வந்து பயிர் தலைச்சல் வந்து நாம் எதிர்பார்க்குற அளவுக்கு இருக்காது.
சரிங்க. ஓ! சரி, சரிங்க.
நல்லா பதமாக நல்லா தயிர் மாதிரி இருக்கணும் சேறு.
சரிங்க.
சரியான முறையில் குழப்பிட்டு மட்டம் கட்டணும், பரம்படிக்கணும்.
முறையிலும் சரிங்க. ஓகேங்க.
நாளைக்கு தண்ணி வடிக்கும் போது நாற்றுல எந்த பக்கமும் குழி அங்கங்கே தண்ணி நிற்காம சுத்தமாக வடிக்கணும்.
சரிங்க.
அப்போ தான் நெல் வந்து தரமாக முளைக்கும், ஒரே தினுசாக முளைக்கும்.
தரமா முறை.
இல்லைன்னா தண்ணி நிற்கிற இடத்துலலாம் முளைப்பு வராமல் தண்ணி ரொம்ப நேரம் அதில் நின்றுக்கிட்டே இருந்ததுன்னா அந்த நெல் வந்து அழுகி போயிடும், முளைப்பு சரியாக வராது.
கண்டிப்பா. சரிங்க. அழுகி போயிருங்க. ஸோ கண்டிப்பா, கண்டிப்பாங்க.
அப்போ என்ன ஆகும்னா நாற்று வந்து நாளைக்கு நடவைக்கு காட்டுக்கு பத்தாமல் போயிடும்.
கண்டிப்பாங்க.
இந்த பிரச்சனைக்காகத்தான் ஒரு 5 கிலோ சேர்த்தி விட்டுக்கிறது.
அதாங்க. சேர்த்தி விட்டுக்கிறதுங்க.
ஒரு நெல்லோட முளைப்பு திறன்னு பார்த்தீங்கன்னாவே குறைஞ்சபட்சம் 80% இருக்கணும்.
சரிங்க. 80% தான்.
ஆமாம்.
அதுதான்.
இப்போ நீங்கள் ஒரு 10 கிலோ நெல் விட்றீங்க அப்படின்னா அதில் வந்து 80% முளைப்பு திறன் கண்டிப்பாக இருக்கணும்.
சரிங்க. கண்டிப்பா. அதான் விதை நெல் வந்து தேர்வு செய்றது நீங்க சொல்றீங்க.
ஆமாம். அந்த 80%-ல் நாம் சேத்துல முழுவுறது,
கண்டிப்பா. சரிங்க. சரிங்க. மழை பெய்யும்போது நமக்கு
அப்போது மழை பெய்யும் போது ஏதாவது நாம் சேத்துல இதாகிறது, விலங்குகிட்ட இருந்து பிரச்சனை இருக்குது.
சரிங்க. ஓ! அது சரிங்க.
நைட்டில் வந்து தவளை, எலி, பகலில் அணில், நாய், மயில், இது மாதிரியான பிரச்சனைகள்லாம் இருக்குது.
கண்டிப்பா. அதான், அதான். கண்டி பிரச்சனைலாம் இருக்குங்க.
இதிலிருந்தெல்லாம் தப்பிச்சு நாற்றா வளர்றது தான் நாளைக்கு வந்து வயலுக்கு போகும்.
கண்டிப்பா. நம் கண்டிப்பா.
அதனால் ஒரு 5 கிலோ சேர்த்தி விடுறதுனால நமக்கு ரிஸ்க் இல்லை.
ரிஸ்க் இல்லைங்க.
நான் நிறையா பார்த்துருக்கேன், ஒரு கடைசியில் ஒரு வயலுக்கு பத்தலை, ஒரு கொஞ்சம் இடத்துக்கு பத்தலை, அப்படி நிறைய விவசாயிங்க பார்த்துருக்குறாங்க.
ஆ, கண்டிப்பா. ஆ. அதான், அதான், அதான்.
காரணம் என்னென்னா, நான் இத்தனை நெல் விட்டேன் முளைக்கல, எனக்கு பத்தலை அப்படிங்கிறது தான் காரணம்.
ஆ, முளைக்கலைங்க. கண்டிப்பா, கண்டிப்பா.
இப்போ நாம் வரப்படித்து பரம்படித்து நல்லா சவுண்ட் பண்ணிவிட்டு தண்ணி வந்து ஒரு 2 இன்ச்சு உயரத்துக்கு வந்து நல்லா அந்த நாத்தாங்காலில் தண்ணி நிறுத்திடணும்.
சரிங்க. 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 சரிங்க.
அது வந்து குறைஞ்சபட்சம் 3லிருந்து 4 மணி நேரம் தெளியணும்.
சரிங்க. கண்டிப்பா.
தண்ணி நல்லா கண்ணாடி மாதிரி தெளிஞ்சுக்கணும்.
தெளியணும்.
அப்போ தான் நம்ம நெல் விதைக்கிறது வந்து விதைச்சதுக்கப்புறம் சீரான விதப்பு இருக்குதான்னு பார்க்க முடியும்.
சரிங்க. சரிங்க, சரிங்க.
அப்புறம் நெல் சேறு உறங்காமல் விதைச்சிட்டனாலும் அந்த நெல் வந்து சேத்துக்குள்ளே முழுகிடுச்சுன்னா முளைக்காமல் போயிடும்.
ஆ. முளைகிர் ஆ. கண்டிப்பா, கண்டிப்பா. அதான்.
அதனால் நல்லா சேறு உறங்கட்டுன்னா ஒரு குறைஞ்சபட்சம் 3லிருந்து 4 மணி நேரம் அந்த டைம் எடுத்துக்கணும்.
சரிங்க. 4 மணி நேரம் வந்து டைம் எடுத்துக்கணும். கண்டிப்பா. தண்ணி வந்து நல்லா தெளிவா தெரிஞ்சதுக்கு அப்புறம் தான் விதைக்கணுங்க.
அதுக்கப்புறம் நெல்லை விதைக்கணும். அதுக்கப்புறம் நெல் விதைக்கும் போது குட்டு குட்டாக உழுவாகாமல் நல்லா சீரான பரப்பில் புழக்கமாக இருக்க வரைக்கும் நாற்று நல்லாயிருக்கும்.
சரிங்க. சரிங்க. ஆ. பரப்பளவு. சரிங்க.
அடம்பாக இருந்தது அப்படின்னா நெல் எல்லா நெல்லுமே முளைக்கும், தெளிவாக முளைக்கும்.
சரிங்க. ஆ. ஆ.
தேவையான டைமுக்கு பயிர் வளராது,
வளர்ச்சி வந்து கம்மியா இருக்குங்க.
நோய் தாக்கம் அதிகமாக இருக்கும், செவந்த மாதிரி பழுத்த மாதிரி இருக்கும்.
ஆ. சரிங்க.
இப்போ இதில் வந்து பார்த்திங்கன்னா இப்போ நாம் நெல்லை விதைச்சிட்டு ஊற வச்ச நெல்லாக இருந்தால் ஒரு சில மணி நேரத்துலையோ அல்லது சாயந்தரம் விதைச்சோம்னா காலையிலையோ தண்ணியை வடிச்சு விட்டுறலாம்.
சரிங்க. சரிங்க. ஆ. சரிங்க. கண்டிப்பா.
இதே வர நெல்லை விதைச்சோம்னா வயல்லையே 2 நாள் தண்ணி நிறுத்தணும்.
சரிங்க. ஓ! இது 2 மெத்தேட் இருக்குங்க.
ஆமாம், அப்போ 2 நாளைக்கு தண்ணி நிறுத்துறோம் அப்படின்னா அந்த வயலில் சேறு நல்லா குழம்பி இருந்தால் மட்டும்தான் 2 நாளைக்கு தண்ணி நிற்கும்.
சரிங்க. சரிங்க.
இல்லைன்னா நைட்டு தண்ணி எடுத்து விட்டு நிறுத்தினா காலையில் விடிஞ்சு பார்த்தோம்னா தண்ணி இருக்காது. அப்போ என்னென்னா உழவு சரியில்லை, சேறு குழம்புன்னு சரியில்லைன்னு அர்த்தம்.
கண்டிப்பா இருக்காது.
அந்த வரப்பெல்லாம் நல்லா சேறு எடுத்து பூசலைன்னா வரப்பே அந்த தண்ணியெல்லாம் குடிச்சுவிடும்.
கண்டிப்பா, கண்டிப்பா. சரிங்க. தண்ணியெல்லாம் குடிச்சிருங்க. தண்ணி வந்து நம்ம தேக்கம் இருக்காது.
ஆமாம், அதுக்காகத்தான் சேறு வந்து நல்லா குழம்புனா தான் தண்ணி நிற்கும்.
சரி. குழப்பணும். கண்டிப்பா. சரி, ஓகேங்க.
இப்போ வர நெல்லை போட்டோம்னா 2 நாளைக்கு வந்து நாமளே தண்ணி வயல் நிறுத்துறோம்.
சரிங்க. சரிங்க.
ஆனால் இந்த ஊற வச்ச நெல்லுக்கும் வர நெல்லுக்கும் முளைப்பு திறன்லையோ மற்றதுலையோ எந்த வித்தியாசமும் கிடையாது.
சரிங்க. சரிங்க.
என்னென்னா இது ஒரு 2 நாளைக்கு முன்னால் நல்லா நாற்று பசு பிடிக்கும், இது ஒரு 2 நாள் கழித்து பசு பிடிக்கும்.
சரிங்க. சரி, ஓகேங்க.
இப்போது நாற்றை வந்து நாம் நெல் தெளிச்சாச்சு, தண்ணி வடித்தாச்சு, அதுக்கப்புறம் தான் ஒரு 2, 3, 4 நாள் கவனமாக இருக்கணும்.
சரிங்க. சரிங்க. ஓஹோ! என்னங்க?
ஏன்னா மழை வந்தது அப்படின்னா டைரெக்டாக மழை துளி வந்து அந்த நாற்றுல விழும்போது நெல் சேறு எல்லாம் ஒரு பெரட்டு பெரட்டி சேத்தோட எல்லாம் இதாயிரும்.
சரிங்க. கண்டிப்பா. சரிங்க. கண்டிப்பா.
அதிகமான மழையாக இருந்ததுன்னா எல்லாம் நெல்லை ஒரு பக்கமாக கூட்டிரும்.
சரிங்க. சரி, மழை பெய்யும்போது மழைப்பொழிவு வந்து நம்ம பாதுகாக்கணும்.
ஆமாம், அதுக்கு வந்து நாம் மழை வரதுக்கு முன்னாலேயே தண்ணி நிறுத்திட்டோம்னா மழை பெய்யறதோட தாக்கம் தண்ணியில் பட்டு நெல்லை வந்து தாக்காமல் இருக்கும், சரியான முளைப்பு இருக்கும்.
சரிங்க. சரிங்க. பட்டு நமக்கு வந்து பயிருக்கு எதுவும் தாக்காம இருக்கும். கண்டிப்பா.
இதே வந்து ஒரு 2-3 நாள் தொடர்ந்து மழை அப்படிங்கிற போது நாம் தண்ணியை நிறுத்தி வச்சுக்கிட்டே இருப்போம்.
சரிங்க. சரிங்க. சரிங்க.
அப்போ என்ன ஆகும்னா அங்கே நெல் வந்து தண்ணியில் புளிச்சு போயிடும்.
சரிங்க. சரிங்க.
அப்போ வந்து முளைப்பு திறன் கம்மியாக இருக்கும்.
தண்ணி மாத்தணும். கண்டிப்பா, கண்டிப்பா.
இதுக்காகத்தான் மழை காலத்தில் ரொம்ப அடமழை அல்லது 2-3 நாளைக்கு மழை இருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது அப்படின்னு ஒரு தகவல் தெரிஞ்சதுன்னா அந்த நாளில் தவிர்த்துட்டு வெட்டாப்பான வெயில் அடிக்கிற நாளில் விட்டால் நமக்கு சிரமம் இல்லாமல் நாற்று கொண்டாட முடியும்.
சரிங்க. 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 சிறந்த முறை. சரி, ஓகேங்க.
அப்போ அடுத்தது பார்த்திங்கன்னா நாற்று விட்டாச்சு, ஒரு 4 நாள் நல்லா பசு பிடிக்கும், பச்சை பசேன்னு மாறும்.
சரிங்க. சரிங்க. சரிங்க.
அதுக்கப்புறம் தண்ணி பாய்ச்சறது ரொம்ப முக்கியம்.
சரிங்க. ஓ! தண்ணி பாய்ச்சல் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியங்க.
ஏன்னா ஒரு சில நாற்று வந்து வெடித்து போயிடும், அந்த சேறு வரலாக இருக்கும்.
சரிங்க. ஆ.
அப்படி வெடிக்கிற அளவுக்கு விடக்கூடாது, அடிக்கடி அடிக்கடி தண்ணி பாய்ச்சிக்கிட்டே இருக்கணும்.
சரிங்க. தண்ணி பாய்ச்சிட்டே இருக்கணும்.
அப்படி வெடிக்கிற அளவுக்கு காயிற அளவுக்கு விட்டோம்னா களை முளைக்க ஆரம்பிக்கும், சேறு இறுகி காஞ்சி போயிடும்.
சரிங்க. சரிங்க. சரிங்க.
அப்போ பயிர் வந்து வெளுத்து போயிடும்.
ஓ!
இதுக்கப்புறம் உரம் வந்து நாம் போட வேண்டியது இருக்குது.
சரிங்க.
அப்போ நம்ம சேறு அடிச்சுட்டு
சரிங்க.
மட்டம் கட்டுறதுக்கு முன்னால் ஒரு கிலோ நெல்லுக்கு 50லிருந்து 100 கிராம் உரம், 20க்கு 20,
சரிங்க. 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 அளவுக்கு சரிங்க. சரிங்க.
10க்கு 26,
சரிங்க.
17க்கு 17, ஏதாவது ஒரு உரம் ஒரு கிலோவுக்கு 50 கிராம் குறைஞ்சபட்சம், அதிகபட்சம் ஒரு 100 கிராம், கொஞ்சம் சேர்த்தியும் கூட ஒரு 120 150 வரைக்கும் போடலாம்.
சரிங்க. 100 கிராமுங்க. சரிங்க.
அடுத்தது பார்த்தீங்கன்னா ஒரு நாற்று விட்டு ஒரு 15 நாள் கழித்து மறுபடியும் அது என்ன நிலவரத்தில் இருக்குன்னு பார்த்துக்கிட்டு இன்னொரு உரம், அந்த டைமில் ஒரு மருந்து, பூச்சி தாக்கம் இருக்கும், அதெல்லாம் கண்ட்ரோல் பண்ணுறதுக்காக ஒரு மருந்து.
சரிங்க. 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 மருந்துங்க.
அதுக்கப்புறம் 15 நாளுக்கு மேலே களை முளைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது.
சரிங்க.
களை கட்டுப்படுத்துறதுக்குனே களைக்கொல்லி மருந்துகள் இருக்குது.
சரிங்க.
அது கடையில் கேட்டு அது என்ன தேவையான அளவு என்ன ரெக்கமெண்ட் பண்ணுறாங்களோ அந்த அளவை வந்து நாம் அடித்தோம்னா வயலுக்கு வந்து களைகள் செடி போகாமல் இருக்கலாம்.
சரிங்க. சரிங்க.
அதுக்கப்புறம் ஏதாவது ஒரு வகையான குரண மருந்தை 15 நாள்லேருந்து 20 நாளுக்குள்ளே உரத்தில் கலந்தோ மணலில் கலந்தோ எத்தனையோ வகையான குரண மருந்துகள் இருக்குது.
சரிங்க. சரிங்க. சரிங்க.
அதில் ஏதாவது ஒரு 100 கிராம் 200 கிராம் மணலில் அல்லது உரத்தில் கலந்து உள்ளே விசிறும்போது அந்த வேர்கிட்டு இருக்கிற புழு, நூற்புழு, இது மாதிரி புழு பூச்சியோட தாக்கத்தை வந்து குறைக்கலாம்.
சரிங்க. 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 சரிங்க.
நாளைக்கு வயலில் நட்டதுக்கு அப்புறம் ஒரு குறிப்பிட்ட நாள் ஆரோக்கியமாக தெளிவாக பூச்சி தாக்கம் இல்லாத நல்லாயிருக்கும்.
சரிங்க. சரிங்க. ஓகேங்க.
அதுக்கப்புறம் இந்த மழை பெய்கிற பிரச்சனையிலிருந்து ஓரளவுக்கு சப்போர்ட் பண்ணுறதுன்னு பார்த்தோம்னா இந்த தேங்காய் நார் கழிவு போடுறது.
சரிங்க. சரிங்க.
தேங்காய் நார் நல்ல மக்கின தேங்காய் நார் கழிவு இருக்கு இல்லைங்களா, அதை வந்து நாற்று விட்டதுக்கப்புறம் தண்ணி வடித்ததுக்கப்புறம் ஒரு நெல் மறையிற அளவுக்கு நல்லா பரப்பி விட்டோம்னா ஒரு குறிப்பிட்ட அளவு மழையிலிருந்து அது கொஞ்சம் பாதுகாப்பு கொடுக்கும், வெயிலிருந்து பாதுகாப்பு கொடுக்கும், பறவைகளிலிருந்து பாதுகாப்பு கொடுக்கும், முளைப்புத்திறன் நல்லாயிருக்கும்.
ஆமாங்க. சரிங்க. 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 சரிங்க.
அது ஒரு நாளாக நாளாக அந்த தேங்காய் நாருமே வந்து பார்த்திங்கன்னா அது ஒரு உரமாக மாறிக்கும்.
கண்டிப்பா. உரமா சரிங்க. நன்றி.
நாளைக்கு வந்து நாற்று எடுக்கும்போது வேர் வந்து நல்லா நீளமாக வளர்ந்துருக்கும், பிடுங்கிறதுக்கு வந்து ஈஸியாக இருக்கும்.
ஆ. சரிங்க. சரி, சரிங்க.
அதனால் தேங்காய் நார் பயன்படுத்துறது வந்து ஒரு ப்ளஸ் பாயிண்ட்டு.
ம். சரிங்க, சரிங்க.
பயன்படுத்தாதது ஓகே, ஆனால் பயன்படுத்தினா இதை விட அது நல்லாயிருக்கும்.
ஓகேங்க. நம்ம வந்து நல்லா நல்லா இருக்குங்க.
ஆமாம், நிறையா பிரச்சனைகளை தவிர்க்கலாம்.
ஓகேங்க. சரி, எப்படிங்க?
இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு நாற்று விட்டு ஒரு 15 நாளுக்கு அப்புறம் குட்டு குட்டாக குட்டு குட்டாக பழுத்து போய் அப்படியே கருவிடும்.
சரிங்க. கண்டிப்பா பார்த்துருக்குறேங்க.
பார்த்துருக்கீங்களா?
ஆமாங்க.
அதெல்லாம் காரணம் என்ன அப்படின்னா சேறு வந்து நல்லா குழம்பாதான் காரணம்.
சரிங்க. கண்டிப்பா. நம்ம வந்து சேத்த வந்து நம்ம சேரடித்துல வந்து பார்த்தீங்கன்னா, முக்கியமா வந்து தயிர் போன்றது மாரி நீங்க இருக்குன்னு சொல்றீங்க.
ஆமாம்.
கண்டிப்பா.
அடுத்தது வந்து இந்த ஓடை மண், கலர் மண், உவர் மண், இது மாதிரி இடத்துல விடும்போது ஒரு 15 நாளைக்கு நாற்று நல்லா இருக்கும்.
சரிங்க. ஆ. சரிங்க. ஆ, ஆ. சரிங்க. சரிங்க.
அதுக்கப்புறம் நீங்கள் என்ன மருந்து போட்டாலும் என்ன உரம் போட்டாலும் அந்த நாற்று வந்து நடவைக்கு போதுமான அளவுக்கு இருக்காது, பழுப்பு நிறம் கொடுக்கும்.
கண்டிப்பா. அதான், அதான். கண்டிப்பாங்க.
அப்புறம் நாற்று வந்து விட்டதுக்கப்புறம் ஒரு 25 நாள் அதிலிருந்து ஒரு 30 நாளுக்குள்ளே நாம் நடவை ஆரம்பிச்சுக்கணும்.
சரிங்க. சரிங்க. ஆரம்பிச்சுக்கலாம்.
அதிகபட்சம் வளர்த்தி நல்லா இருந்தால் 35 நாள் வரைக்கும் விடலாம்.
சரிங்க.
ஒரு தவிர்க்க முடியாத சூழ்நிலையில் ஒரு 40 45 நாள் வரைக்கும் அம்மன், தனுஷ்கா இது மாதிரியெல்லாம் நட்டாலும் ஒன்றும் பிரச்சனை எதுவும் இல்லை, சரியான வளர்ச்சியில் வந்துடுது.
சரிங்க. சரிங்க. சரிங்க.
முடிஞ்ச இருந்த வரைக்கும் 25 நாள் இருந்து 30 நாளுக்குள்ளே நடவைக்கு வந்து நடுறது சரியான ஒரு நேரம், முறை.
சரிங்க. சரிங்க. சரியான முறை, நேரம். ம்.
அடுத்தது பார்த்திங்கன்னா, அந்த நாற்று வந்து எடுக்கும்போது ஆளுங்களை வந்து வேர் அக்குது, டைட்டாக வருது, பிடுங்கிறதுக்கு முடியல அப்படின்னு சொல்லுவாங்க.
சரிங்க. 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 சரிங்க.
அதுக்கு வந்து ஒரு 12 மணி நேரத்துக்கு முன்னால், இப்போ காலையில் நாம் நாற்று எடுக்கிறோம் அப்படின்னா நைட்டு சாரி ஒரு சாயந்தரம் ஒரு 5 மணி 4 மணிக்கு ஜிப்சம் ஒரு 25 கிலோ நாற்றுக்கு ஒரு 10லேருந்து 15 கிலோ விதைச்சி தண்ணி விட்டு வச்சுக்கலாம்.
சரிங்க. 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 15 கிலோ. சரிங்க.
அப்புறம் இந்த சிலிக்கான் பேஸ்ட்டுன்னு ஒட்டும் பச மருந்து கலந்து அடிப்பாங்க.
சரிங்க.
அதை வந்து ஒரு 50-100 மில்லி அந்த நாற்று பற்ற அளவுக்கு தகுந்த மாதிரி தண்ணியில் விட்டு வச்சுருந்து ஒரு 12 மணி நேரம் கழித்து பிடுங்கும்போது நல்லா கொஞ்சம் ஈஸியாக பொது பொதுப்பாக வரும்.
சரிங்க. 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 கழிச்சு. சரிங்க.
இதே தேங்காய் நார் போட்ட இடமா இருந்ததுன்னா, நாற்றாக இருந்ததுன்னா தெளிவாக வரும்.
சரிங்க. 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 தெளிவா வருங்க. அதுக்கு தான் நீங்க வந்து தேங்காய் நார் வந்து பயன்படுத்த சொல்றீங்க.
ஆமாம், முடிஞ்ச வரைக்கும் தேங்காய் நார் பயன்படுத்துறது வந்து நாற்றுக்கு வந்து நல்ல வளர்ச்சி கொடுக்கும்.
நல்லது. சரிங்க.
மெயினாக சீரான இடைவெளியில் விதைக்கணும்.
சரிங்க.
அப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு சில நாற்று எல்லாமே முளைச்சி போயிடும்.
சரிங்க.
ஆனால் தேவையான வளர்ச்சி இருக்காது. 30 நாள் ஆனாலுமே புடி கட்டுறதுக்கு உண்டான வளர்ச்சி இருக்காது.
கண்டிப்பா, கண்டிப்பா. சரிங்க. வளர்ச்சி இருக்காதுங்க.
காரணம் என்ன அப்படின்னா ரொம்ப அடம்பான விதைப்பு.
அடர்த்தியான.
அடர்த்தியாக விதைச்சோம்னா வளர்ச்சி இருக்காது.
சரிங்க.
என்ன மருந்து அடித்தாலும் உரம் போட்டாலும் வளர்ச்சி இருக்காது.
வளர்ச்சி இருக்காது. அதாங்க.
அதனால் ஒரு கொஞ்சம் நாற்றுக்கு வந்து தேவையான புழக்கமான நாற்று அதிகமான இடைவெளி விட்டாலுமே குறைவான இடைவெளியில் விடுறது கூடாது.
சரிங்க. கண்டிப்பா. கூடாது.
கொஞ்சம் அதிகப்படியான தாளாரமான இருக்கனால பிரச்சனை இல்லை.
எடுத்துக்கணும். சரிங்க.
உங்களுக்கு வேறு ஏதாவது சந்தேகம் இருக்குங்களா?
வேறு அதாங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா, இப்போ நம்ம வந்து நெல் நாற்று விட்டு அதை வந்து பிடுங்குறதும் எத்தனை நாளுங்க?
ம்.
மொத்தம் எவ்வளோ நாள் எடுத்துக்கும் நமக்கு?
நமக்கு அதுதாங்க 25லேருந்து 30 நாள்.
30 நாளுங்க.
வளர்ச்சியை பொறுத்து, அங்கே இருக்கிற சூழ்நிலை, நமக்கு மழை காலம், வெயிலடிப்பு, இந்த டைம் ஆள் கிடைக்கணும், இதை பொறுத்து 25லேருந்து 30 நாள், அதிகபட்சம் 35 நாள் ரகத்தை பொறுத்துங்க.
சரிங்க. கண்டிப்பா. சரிங்க.
இதே வந்து குறுகிய கால பயிராக இருந்ததுன்னா ஒரு 120 நாள் 130 நாள் பயிராக இருந்ததுன்னா நாம் ஒரு அதிகபட்சம் ஒரு 35 நாள் 40 நாள் வரைக்கும் விட்டு நடலாம்.
நல்லது. சரிங்க. சரிங்க. விட்டு நல்லா.
இல்லை 90 நாள் பயிர் 100 நாள் பயிராக இருந்ததுன்னா கண்டிப்பாக ஒரு 25 நாள்லேருந்து 30 நாளுக்குள்ளே நட்டுறணும்.
சரிங்க. சரிங்க.
30 நாளுக்குள்ளே நட்டுட்டா தான் அந்த விளைச்சல் வந்து அங்கே வரும்.
நட்டுட்டாதான். சரிங்க.
இல்லை அப்படின்னா ஒரு 30 நாளுக்கு மேலே போய் நட்டுட்டோம்னா நெட்டை ஒரு கொஞ்ச நாள்லேயே பயிர் சின்னதாக இருக்கும்போது பூட்டை வாங்கிக்கும்.
சரிங்க. சரிங்க. வாங்கிக்கோங்க.
அதனால் அதிகபட்சம் 20லேருந்து 30 நாள், 25 நாள்லேருந்து 35 நாளுக்குள்ளே ஏதாவது ஒரு டைமில் நெட்டு போடுறது பரவாயில்ல.
அதான். 30 நாள். பரவாயில்லைங்க.
ஆமாம், ஓகே, நன்றி.
சரிங்க. நன்றிங்க. நன்றிங்க.